வீடு எப்போதும் கண்ணாடி போல பளபளன்னு இருக்கணுமா? புளித்த தயிர் போதும். வீட்டின் தரையை சுத்தமாக வைத்திருக்கிறது என்பது ஒரு அழகுக்கான விஷயம் மட்டுமல்ல, அது ஆரோக்கியத்திற்கும் மிக முக்கியம். வீட்டிற்குள் நுழையும் அனைவரின் கண்களுக்கும் முதலில் படுவது தரைதான். ஆனால் எவ்வளவு சுத்தம் செய்தாலும் தரையில் படியும் கரைகள், குறிப்பாக எண்ணெய், உணவு சிந்தல்கள், குழந்தைகளின் விளையாட்டு காரணமாக வரும் தடங்கள் போன்றவை அசட்டுத்தனமாகவும் அழுக்காகவும் தெரியும். இப்படி இருக்கும்போது அதிக பணம் செலவழித்து வாங்கும் கெமிக்கல் வாஷ் பொருட்களை விட நம்ம வீட்டு சமையலறையில் கிடைக்கும் புளித்த தயிர் நீரே அற்புதம் செய்யும். புளித்த தயிர் என்பது இயற்கையாகவே பால் அமிலத்தை அதிகமாக கொண்டிருக்கும். இந்த பால் அமிலம்தான் பல வருடங்களாக உள்ள கரைகளையும் டைல்ஸில் ஒட்டி கொண்டிருக்கும் மாசையும் கரைத்துவிடும் திறன் கொண்டது. குறிப்பாக சமையலறை தரையில் எண்ணெய் சிந்திய தடங்கள், கிச்சன் சிமெண்ட் அல்லது கல் தரையில் ஏற்பட்ட மங்கலான தடங்கள் இவையெல்லாம் புளித்த தயிர் நீரால் எளிதில் மறைந்துவிடும். புளித்த தயிரில் உள்ள ப்ரோபயாட்டிக் பாக்டீரியாக்கள் தரையை சுத்தமாக்குவதோடு மட்டுமல்ல, அதில் இருக்கும் தீய கிருமிகளை அழித்து விடுகின்றன. சாதாரணமாக சந்தையில் கிடக்கும் டிஸ்இன்ஃபெக்டன்ட் லிக்விட்ஸ் பல நேரங்களில் வேதியியல் கலவைகள் நிறைந்திருக்கும். அவை சுவாசத்திற்கும் குழந்தைகளின் தோலுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் அபாயம் உண்டு. ஆனால் புளித்த தயிர் நீரை பயன்படுத்தினால் இயற்கையான முறையில் தரை சுத்தமாகவும் கிருமி இல்லாமலும் இருக்கும். இந்த முறை தரையில் மட்டுமல்ல, சுவரில் படிந்த சில மாசுகளையும், குறிப்பாக ஈரப்பதத்தால் வரும் பசை தடங்களை சுத்தம் செய்ய உதவும். புளித்த தயிர் நீரில் உள்ள பால் அமிலம் சிமெண்ட், கல், மார்பிள் போன்றவற்றில் ஒட்டி கொண்டிருக்கும் அழுக்கு அடுக்கை கரைத்துவிடும். இதனால் தரையின் பழைய பளபளப்பே மீண்டும் திரும்பும். மற்றொரு சிறப்பு என்னவெனில், புளித்த தயிர் நீர் தரையை துடைத்தவுடன் வீட்டிற்குள் ஒரு சுவாசிக்கத்தக்க இயற்கை வாசனையை ஏற்படுத்தும். கெமிக்கல் வாசனை போல தொந்தரவு தராது. குறிப்பாக வெப்ப காலத்தில் வீட்டிற்குள் ஒரு சற்று குளிர்ச்சி உணர்வும் கிடைக்கும். இதனால் வீடு அழகாக பளபளப்பதோடு மனதுக்கும் சாந்தி கிடைக்கும். இதையும் தாண்டி புளித்த தயிர் நீர் பயன்படுத்துவதன் மூலம் வீட்டுக்குள் இருக்கும் எறும்புகள், சிலந்திகள் மற்றும் கொசுக்களையும் ஓட வைக்கலாம். ஏனெனில் அந்த இயற்கையான அமிலம் பூச்சிகளுக்கு பிடிக்காது. அதனால் வீட்டுக்குள் அதிகம் தொல்லை தரும் பூச்சிகள் வராமலும் இருக்கும். இறுதியாக இந்த முறையின் மிகப்பெரிய பலன் என்னவெனில், இது எந்த செலவும் இல்லாமல் நம்ம வீட்டிலேயே கிடைக்கும் ஒரு பொருளை சுத்தமாக பயன்படுத்தும் முறையாகும். புளித்த தயிரை எரிந்து விடாமல் அதை பயனுள்ள சுத்திகரிப்பானாக மாற்றினால் வீடு கிளியராக பளபளப்பதோடு ஆரோக்கியமாகவும் இருக்கும்.